சினிமாக்காரங்க காசு தர மாட்டாங்கன்னு வெளியே நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டுட்ருப்போம். ஆனால் நான் ஒரு தடவை கூட கால் பண்ணல. Payment was on time. அண்ணா வந்து ஃபஸ்ட்டு மியூசிஷியனாக தான் சினிமாவுக்கு வந்தார். நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இப்போ அநேகமாக இறங்கும்போது அது ஏன் விட்டு விட்டுக்குறை தொட்டக்குறைன்னு நான் ரெண்டு போட்டாலும் போடுவார் அவர். ஏதோ ஒரு கோயில் டெம்பிள் விசிட் போகும்போது அண்ணனை வந்து நான் கும்பகோணத்தில் பார்த்தேன். என்னோடய ரூம் ஆப்போசிட்டில் தான் இருந்தார். அப்போவே வந்து திடீர்னு ஏதோ இந்த மாதிரி ஒரு படம் நடக்க போகிறதோ ஒரு பேச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாளோ மூணு நாளைக்கு அப்புறம் என்னை திருப்பி கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, நீ பண்ணியே ஆகணும் அப்படின்னாங்க. நான் கேட்குறேன்னே கதை, என்னை வச்சு ரிஸ்க் எடுக்காதீங்க என்ன அப்படின்னேன். இல்லை இல்லை நீ பண்ணுடா நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. சரி நான் உங்கள் வீட்டுக்கு போனேன், கதை சொன்னாங்க. நீங்கள் பார்க்குறது வந்து அவ்வளோ பயங்கரமாக கட் பண்ணியிருக்கேன் உமா. பட் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் என்னை வச்சு அடிக்காத ஆளே கிடையாது. ஸோ சும்மா ஏங்க இந்த மாதிரி நடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் அண்ணன் கூட, சுரேஷ் காமாட்சி அண்ணன் கூட ரெண்டு தடவை இப்படி தானப்பா அப்படின்ட்டு அவரும் சும்மா லைட்டாக அடிச்சுட்டு போனார். எனக்கு கனி அண்ணன் மட்டும்தான் என் மேலே கை வைக்கல. ஏன்னா எனக்கு அவருக்கு காம்பினேஷன் இல்லை. இப்போ அநேகமாக இறங்கும்போது அது ஏன் விட்டு விட்டுக்குறை தொட்டக்குறை நான் ரெண்டு போட்டாலும் போடுவார் அவர். So anyway I want to say a big thanks to Thambiramaiah அண்ணா. அண்ணா ரொம்ப நன்றி. It was a beautiful experience. I want to thank our producer எங்கள் அண்ணா we house productions Suresh Kamatchi Anna, thank you so much. என்னென்னமோ படம் பண்ணியிருக்கோம், பட் இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. It's is amazing amazing producer. சினிமாக்காரங்க காசு தர மாட்டாங்கன்னு வெளியே நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டுட்ருப்போம். ஆனால் நான் ஒரு தடவை கூட கால் பண்ணல. Payment was on time. So நம்ம கேட்குற சம்பளத்துலேருந்து அடி மாட்டு அலைக்கு தான் அடித்து பேசுவார். பட் பேசின காசு அழகாக கொடுத்துருவாங்க. But thank you so much. It was a beautiful experience. I hope, I pray my தம்பி, my brother Uma Uma, I wish you all the best. And I really want to thank again the Sai Dinesh, where Sai Dinesh is programming பண்ணியிருக்கார். He has done the sequencing for the songs and ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. thambiramaiah அண்ணா வந்து ஃபஸ்ட்டு மியூசிஷியனாக தான் சினிமாவுக்கு வந்தார். நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. Is actually a musician. So அவருடைய ஃபுல் ஃபார்ம் வந்து இந்த படத்தில் நம்ம பார்த்துருக்கோம். Thanks for the opportunity. Thanks for this lovely evening. Good day.